பல கமர்ஷியல் படங்களை இயக்கி ஹிட் கொடுத்த இயக்குனர் ஹரி கடந்த ஒரு வருடமாக டப்பிங் ஸ்டுடியோ பிசினஸிலும் படு பிஸியாகியுள்ளார். தற்பொழுது இவரது மூன்றாவது ஸ்டுடியோ திறக்கப்பட்டுள்ள நிலையில் இது குறித்த புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. கோலிவுட் திரையுலகில் வரிசையாக விக்ரம், சூர்யா போன பல முன்னணி நடிகர்களை வைத்து இயக்கி கமர்ஷியல் வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்து வருபவர் இயக்குனர் ஹரி அவர்கள். தமிழில் நடிகர் பிரசாந்தை வைத்து தமிழ் படத்தை இயக்கியதன் மூலம் இயக்குனராக அறிமுகமான இவர் இதனைத் தொடர்ந்து விக்ரமை வைத்து ஹரி இயக்கிய சாமி திரைப்படம் சூப்பர் டூப்பர் வெற்றி பெற்றது. இந்த படத்தின் வெற்றியால் பல முன்னணி நடிகர்களால் தேடப்படும் இயக்குநர்கள் லிஸ்டில் இணைந்த ஹரி அடுத்தடுத்து கிராமத்து மனம் கமழும் கலைக்களத்துடன் எடுத்த கோவில், அருள், ஐயா, தாமிரபரணி, வேல், சேவல், சிங்கம், வேங்கை போன்ற படங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதேபோல் நடிகர் சூர்யாவின் ஃபேவரட் இயக்குநர்களில் ஒருவராக மாறிய ஹரி இவரை வைத்து இயக்கிய சிங்கம், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ என அடுத்தடுத்து இயக்கிய படங்களும் ஹிட்டாக அமைந்தது. துணை இயக்குநராக இருந்தபொழுது விஜயகுமாரின் மகள் பிரீதாவை காதலித்து துவங்கிய ஹரி இயக்குநரான பின்னர் அவரையே திருமணமும் செய்து கொண்டார். தற்பொழுது இந்த நட்சத்திர ஜோடிகளுக்கு மூன்று மகன்கள் உள்ளனர். பிரீதா ஹரியின் முதல் மகன் சமீபத்தில் ஹம் என்கிற குறும்படம் ஒன்றை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் அவரே நடித்தும் இருந்தார். இதன் மூலம் தந்தை போல இயக்குநராகவும் தாயை போல் நடிப்பிலும் தடம் பதித்தார். விரைவில் ஹீரோவாகவும் அவதாரம் எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குழந்தைகள் வளரும் வரை குடும்பத்தை கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்த நடிகை பிரீதா மகன்கள் நன்கு வளர்ந்து விட்டதால் கடந்த ஒரு வருடமாக டப்பிங் ஸ்டுடியோ ஒன்றை துவங்கி அதன் நிர்வாகத்தை கவனித்து வருகிறார். ஏற்கனவே இரண்டு ஸ்டுடியோ நடத்தி வந்த பிரீதா பிசினஸிலும் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுவதால் மூன்றாவதாக ஒரு ஸ்டுடியோவை திறந்துள்ளார். இது குறித்த புகைப்படம் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இதில் ஸ்ரீதேவி கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்த்தை சகோதரிக்கு தெரிவித்துள்ளார். அதேபோல் விஜயகுமாரும் கலந்து கொண்டு ஆசிர்வதித்துள்ளார். இது குறித்த புகைப்படங்கள் தற்பொழுது வைரலாக வருகிறது.